பத்தாயிரம் ஆண்டுகளுக்குப் பிறகு விழித்துக்கொண்ட ஹெய்லி குப்பி எரிமலை. எத்தியோப்பியாவின் அஃபார் பிராந்தியத்தில் அமைந்துள்ள ஹெய்லி குப்பி என்ற எரிமலை சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்குப் பிறகு மீண்டும் வெடித்துச் சிதறியுள்ளது. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நிகழ்வு உலகெங்கிலும் உள்ள ஆய்வாளர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் இருபத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை தொடங்கிய இந்த வெடிப்பினால் சுமார் பத்து முதல் பதினைந்து கிலோமீட்டர் உயரத்திற்கு புகை மற்றும் சாம்பல் மேகங்கள் வளிமண்டலத்தில் பரவியுள்ளன. இந்த எரிமலையிலிருந்து வெளியேறியுள்ள சாம்பல் படலம் செங்கடலை கடந்து ஓமன், ஏமன் மற்றும் இந்தியாவின் குஜராத், வடமேற்கு மாநிலங்களை நோக்கி நகர்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக விமான போக்குவரத்தில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் விமான நிறுவனங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மக்கள் வசிக்காத பாலைவன பகுதியில் இது அமைந்துள்ளதால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருந்தாலும் சுற்றுச்சூழலில் இது ஏற்படுத்தும் தாக்கம் குறித்து விஞ்ஞானிகள் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர்.